விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மத்தியில் தற்பொழுது போதைப் பழக்கம் அதிகரித்து வருவதால் அதனை கட்டுப்படுத்தவும், பெண் குழந்தைகளுக்கு பாலியல் குற்றச்சாட்டுகள், குழந்தைகள் திருமணம், வரதட்சணை கொடுமை உள்ளிட்ட பெண் பாதுகாப்பு குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கும், போக்குவரத்து விதிமீறல்களால் ஏற்படும் விபத்துக்கள், அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளை கட்டுப்படுத்துவதற்கும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் விழுப்புரம் மாவட்ட காவல்துறையால் இன்று நடத்தப்பட்டது. இதில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக அவர்களுக்கு ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டிகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கான பரிசுகளும் வழங்கப்பட்டன. ஐம்பத்தி ஐந்து அரங்குகள் அமைக்கப்பட்டு பள்ளி, கல்லூரி மாணவர்களாலேயே இது இந்த அரங்குகளில் பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டன. காவல்துறை சட்டங்கள், இணையதள குற்றங்கள் ஆகியவை கண்டறியப்படுவது எப்படி, அது குறித்த விளக்கங்களும் அளிக்கப்பட்டன. இது குறித்து கண்காட்சியை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் கூறுகையில்,
போதை ஒழிப்பு, road safety awareness, child abuse, child marriage prevention, women harassment, online abuse, cyber frauds, இந்த மாதிரி பல்வேறு ஆஸ்பெக்ட்ஸில் நவீன கால என்னென்ன சேலஞ்சஸ் நம்மளுடைய சமூகம் ஃபேஸ் பண்ணுதோ அதற்கு ஒரு அவேர்னஸாக, அதுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தோட ஐயாயிரம் குழந்தைங்க, ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை இன்னைக்கு நம்ம இங்கே ஒரு ஈவெண்ட் பண்ணி ஐம்பத்தி ஐந்து ஸ்டால் போட்டிருக்கோம். இந்த ஸ்டால் எல்லாமே வந்து அந்த பள்ளி மற்றும் கல்லூரியை சார்ந்த மாணவர்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விழிப்புணர்வுன்றது அரசாங்கம் ஏற்படுத்திக்கிற ஒரு முயற்சியில இருக்கும். இந்த விழிப்புணர்வு முயற்சியில அந்த மாணவர்களே அவங்களுடைய ஸ்டால் போடும் பொழுது அந்த ஏஜ் குரூப் இன்னுமே அந்த மெசேஜ் கொண்டு சேர்க்க முடியுன்ற ஒரு பிளானோட நம்ம இதை பண்ணியிருக்கோம்.
இணையதள குற்றங்கள், போதைப்பொருள் குறித்து அதன் புழக்கங்களை தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த கண்காட்சி பெரும் பயனுள்ளதாக இருந்தது என்று மாணவ மாணவிகள் தெரிவித்தனர்.
இங்க வந்து விழுப்புரத்துல வந்து ட்ரக்ஸ்க்கு எதிராகவும் அதுக்கப்புறம் சில்ட்ரன்ஸ்க்கு எதிராகவும் நடக்கிற அஃபென்ஸை பத்தி அவேர்னஸ் கொடுக்குறாங்க. இதுல நிறைய பொதுமக்கள், நிறைய காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் வந்து கலந்துக்கிறாங்க. இதுல வந்து நிறைய பொதுமக்கள் வந்து நிறைய அவேர்னஸ் பெறணுங்கிறதுக்காண்டி இதுல வந்து காவல்துறை வந்து இதை பண்றாங்க முன்னெடுத்து. இங்க சின்ன பிள்ளையில இருந்தே அந்த மாதிரி விஷயத்த கத்துக்கிடும் போது, இப்பல இருந்தே நாவல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம வந்து நிறைய அவேர்னஸ்ல இருப்போம். நமக்கு எந்த தப்பும் நடக்காது. அது மாதிரி இங்க இருக்கிற நிறைய பப்ளிக் வந்து இதெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது நிறைய நாங்க அவேர்னஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ்ல இருந்தும் வித்தியாச வித்தியாசமா பண்றாங்க. அதெல்லாம் நிறைய பேருக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நாங்க நம்புறோம். Thank you.
குற்றங்கள் நடைபெறுவதற்கு முன் முன்னெச்சரிக்கையாக இருப்பதும் அது குறித்து அறிந்து கொள்ள வேண்டியதும் பள்ளி மாணவர்கள் மத்தியில் தற்பொழுது கட்டாயமாகி உள்ளது. அதற்காக இந்த கண்காட்சி பெரும் பயன் அளித்துள்ளது என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.